breakdown படத்தோட தழுவல் தான் விடாமுயற்சி. விடாமுயற்சி படத்தில் ஓப்பனிங்கில் சவுதிக்கா பாட்டு வருது. பாட்டு வந்தோடனே ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகுது. ஹனிமூனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் காரில் தனியாக போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கும்பல் வந்து அவங்கள ரெண்டு பேரையுமே வம்பிழுக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் கண்டுக்காமல் ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பெட்ரோல் போடும்போது அங்கே காரை நிறுத்திட்டு இருக்கும்போது இவங்க காரை வந்து பிரேக் டவுன் ஆகிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது அந்த காரும் பிரேக் டவுன் ஆகுது. அங்கே நம்ம தல அஜித்து காரெல்லாம் ரிப்பேர் பண்ணி பார்க்குறாரு. கார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியவே இல்லை. அந்த வழியாக ஒரு ட்ரக்கு வருது. அதில் திரிசா வந்து ஏற்றி விட்டுறாரு. நான் போயிட்டு மெக்கானிக் அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி திரிசாவும் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரமாச்சு, கார் வந்து ஸ்டார்ட் ஆகவே இல்லை. நம்ம ஒய்ஃபையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காரு கடியில் பார்க்கும்போது பிரேக் டவுன் ஆனதை கண்டுபிடிக்கிறாரு. உடனே அந்த காரை சரி பண்ணிட்டு துரத்தி போய் அந்த வந்து ட்ரக்கையுமே பிடிச்சிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா திரிசாவுமே இல்லவே இல்லை. அந்த ட்ரக் டிரைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன் ஒய்ஃபை நான் ஏற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலை அஜித்தை அடிச்சிடுறாரு. அந்த வம்புழுத்த கும்பல், அப்போ அந்த ட்ரக் டிரைவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கும்பல் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழியாக போகிற பொண்ணுங்க எல்லாத்தையுமே கடத்திட்டு வித்துருவாங்க. கடைசியில் போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் போட்டு கொடுக்குறாரு. கடைசியில் பார்த்தா இது ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலை அவர்களுக்கு தெரியுது. விடாமுயற்சியோட தான் மனைவியை எப்படி காப்பாற்றுறாரு, காப்பாற்றி எப்படி கூட்டிகிட்டு வராரு அப்படிங்கிறதான் விடாமுயற்சியோட முழு கதை. லோகேஷ் கனகராஜோட கைதி திரைப்படம் மாதிரி ஒரு நாளில் நடக்கக்கூடிய ஸ்டோரி தான். அந்த வில்லன் கும்பல்கிட்டேருந்து தல அஜித் அவர்கள் திரிசா அவர்களை எப்படி காப்பாற்றினாரு அப்படின்றதான் விடாமுயற்சியோட முழு கதையும். அந்த விடாமுயற்சியோட டைட்டில் சாங்காக இருக்கட்டும் எல்லாமே அதன் கிடையில தான் வருது. இதை எப்படி மகிழ் திருமேனி அவர்கள் சுவாரஸ்யமாக ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். படம் பார்த்துட்டு இந்த கதையை பார்க்குறவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை படம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கதையை பார்த்துட்டு பார்த்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.